Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ப்ரெக்னென்சி பிளானிங் அப்படின்னு வரும்போது ஒரு தெளிவே கிடையாது. அதாவது பார்த்திங்கன்னா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மாதத்தில் எப்போ வந்து நம்ம உடலுறவு வச்சுக்கிட்டாலும் நம்மளால் கருத்தரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பெண்ணோட மாதவிடாய் சுழற்சியிலையும் அந்த பெண்ணால் ஒரு 5 நாட்கள் மட்டுமே வந்து உடலுறவு வச்சாதான் அவங்களால கருத்தரிக்க முடியும். எல்லா நாள்லையுமே நம்ம உடலுறவு வைக்கிறதுனால குழந்தை உண்டாகாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஈவன் வந்து ஒரு படித்தவங்களுக்கு கூட இன்னும் அதை பற்றி தெரியலை. டீப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம், இல்லை ஒரு குழந்தைக்காக ஒரு டாக்டரை அணுகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவங்களுக்கு இந்த ஒரு அந்த விஷயமே வந்து அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, எப்போ வந்து நம்ம சேர்ந்துருந்தால் சீக்கிரமாக வந்து கன்சீவ் ஆக முடியும், அதே மாதிரி அதுக்கு வந்து என்ன மாதிரியான அறிகுறிகள் வந்து நமக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஈவன் வந்து ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகி குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த விஷயம் தெரியாமல் இருக்குது. நியூலி மேரிடாக இருக்கிறவங்களுக்கும் தெரியாமல் இருக்குது. அவங்க வந்து அடுத்து ஒரு விவரமான ஒரு ஆள்கிட்ட பேசும்போதோ, இல்லை நான் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போதோ, இல்லை ஒரு டாக்டரை அணுகும் போதோ தான் அவங்களுக்கு வந்து அதை பற்றி ஒரு தெளிவே கிடைக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி தான் இருந்திருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இப்போயும் எனக்கு நீங்கள் சொல்லி தான் தெரியும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போது ஒவ்வொரு பெண்ணுமே இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து 30 நாளைக்கு ஒரு முறை மாதவிடாய் வருது அப்படின்னா அவங்க வந்து அந்த 30 நாளில் எப்போ வந்து உடலுறவு வச்சுக்கிட்டாலும் அவங்களால கருத்தரிக்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுக்கு வந்து மாதத்தில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை அப்படிங்கிறது வந்து வெடித்து ஓவரியிலிருந்து வெளியில் வரும். வெளியில் வந்து அது விந்துக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அப்போ சரியான நேரத்தில் அந்த விந்து வந்து போனாதான் அந்த விந்துவும் கருமுட்டையும் இணைஞ்சு அங்கே வந்து கருவே உருவாகும். ஸோ அந்த கருமுட்டை வெடிக்கிற நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாள் தான். அப்போ அந்த ஒரு நாளை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கருமுட்டை வெடிக்கிறதுக்கு நாள் முன்னாடி 2 நாள், பின்னாடி 2 நாள் சேர்த்து மொத்தம் 5 நாள் வந்து நம்ம உடலுறவு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்போ தான் நம்மளால் கருத்தரிக்கவே முடியும். இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்மளோட மாதவிடாய் சுழற்சியை வச்சு கால்குலேட் பண்ணலாம், இல்லைன்னா ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா சில அறிகுறிகள் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா கருமுட்டை வந்து எப்போ வெடிக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நான் சொன்ன மாதிரி அந்த டைமில் நம்ம வந்து சேர்ந்துருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக குழந்தை உண்டாகும். அப்போது அந்த கருமுட்டை வெடிக்கிறதுக்கான அறிகுறிகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு பெண்ணுக்குமே அவங்களோட மிட் சைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதவிடாய் சுழற்சியோட நடுப்பகுதியில் அவங்களுக்கு வந்து சில அறிகுறிகள் தோணும். அது என்னது அப்படின்னா நீங்களே பார்த்தாலே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். வெரி பெஸ்ட். அதே சமயத்தில் நல்லாவே ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு முதல் அறிகுறி என்ன அப்படின்னா எக் ஒயிட் மியூக்கஸ். அதாவது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமில் பிளட் ஃப்ளோ இருக்கும். அது ஸ்டாப் ஆன உடனே ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்கும். எந்த விதமான டிஸ்சார்ஜுமே அவங்களோட பெண் உறுப்பில் இருக்காது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த மிட் சைக்கிளில் ஒரு 10 நாளைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வழ வழ வழன்னு முட்டையோட வெள்ளைக்கரு எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து அவங்களோட பெண் உறுப்பில் சுரக்க ஆரம்பிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே ரொம்ப வெட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். எப்போவுமே உங்களுக்கு வந்து உங்களோட பேண்டீஸே வந்து நனைஞ்சு போகிற அளவுக்கு ஒரு ஃபீலாக இருக்கும். கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விரலுக்கு இடையில வச்சு இழுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கருமுட்டை வெடிக்க போகுது, கருமுட்டை வெடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வந்து எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் கண்டிப்பாக இருக்கும். அதாவது அந்த கருமுட்டை வெடிக்கிற டைமில் வந்து உங்களுக்கு இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து நீங்கள் வந்து உடலுறவு வச்சுக்கும் போது ஈஸியாக வந்து உங்களுக்கு உள்ளே போயிட்டு வர்றதுக்கும் விந்தணுக்கள் சீக்கிரமாக உள்ளே போய் அந்த கருமுட்டையை சென்றடைஞ்சு கருத்தரிக்கிறதுக்கும் தான். ஸோ அதனால வந்து அந்த வெள்ளை மியூக்கஸ் வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கோ, இப்போ 5 நாள் இருக்குது அப்படின்னா அந்த 5 நாளுமே வந்து அவங்க சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களால ரொம்ப சீக்கிரமாகவே கருத்தரிக்க முடியும். அதுக்கப்புறம் ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் தான் பெண்களுக்கு வந்து அவங்க வந்து உடலுறவு வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை வந்து அவங்களுக்கு அதிகரிக்கும். அது நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். அவங்களுக்கு வந்து அந்த ஃபீல் வந்து அதிகரிக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த ஹார்மோன் லெவல்ஸ் எல்லாம் அதிகமாகும் போது அவங்களே அறியாமல் அந்த ஃபீல் வந்து அவங்களுக்கு வரும். ஸோ அதை வந்து அவங்க இக்னோர் பண்ணாமல் சேர்ந்து இருந்தால் தான் அவங்களால வந்து கருத்தரிக்க முடியும். அப்போ தான், ஏன்னா இதுவும் வந்து ஒரு இயற்கையோட ஒரு படைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த டைமில் அந்த ஆசை அதிகமாகும் போது அவங்க சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அது கரெக்டாக ஓவுலேஷன் டைமாகவும் இருக்கும். ஸோ அப்போ அவங்களால கருத்தரிக்கவும் முடியும். அதுக்கப்புறம் மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் காமிக்கிற மாதிரி அவங்க விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கரெக்டாக லெஃப்ட்டு இல்லைன்னா ரைட் சைடு வந்து லைட்டாக இழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு மாதிரியான பெயின் வந்து வரும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே பெண்களுக்கு ஒரு ஒரு சைடில் இருந்து, அதாவது நமக்கு 2 ஓவரி இருக்கும், 2 டியூப் இருக்கும். அப்போ ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைட்லேருந்து கருமுட்டை வெடித்து வெளியில் வரலாம். அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு வரலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு லெஃப்ட் இல்லைன்னா ரைட் சைடில் வந்து ஒரு லைட்டான ஒரு பெயின் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பெயின் வந்து உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்து கருமுட்டை இன்றைக்கி வெடிக்க போகுது, கருமுட்டை வெடிக்குது அப்படின்னு அர்த்தம்.
இப்போ நான் சொன்ன இந்த 3 விஷயங்கள் தான் மெயினான அறிகுறிகள், நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டைமில் பாடி ஹீட் வந்து கருமுட்டை வெடிக்கிறப்போ சடனாக ஒரு ஹீட்டாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நார்மலாக இருக்கிற பாடி டெம்பரேச்சரை விட ஒரு 1 டிகிரி 2 டிகிரி வந்து பாடி டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் வந்து கவனிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு கருமுட்டை வெடிக்குது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் சில பேர் வந்து சொல்வீங்க, எனக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் எதுவுமே இல்லை, அப்போ நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எப்படி ப்ரெக்னன்சி ஸ்ட்ரிப் வந்து நம்ம வாங்கி ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி கடையில் வந்து ஓவுலேஷன் கிட் அப்படின்னு விற்கிது. அதை வாங்கியும் நீங்கள் வந்து அந்த மாதிரி டைமில் மிட் சைக்கிளில், அதாவது இப்போ 30 நாள் அப்படின்னா நீங்கள் வந்து 10 நாளைக்கு மேலே நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 2 கோடு டார்க் லைன் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கருமுட்டை வெடிச்சிருக்கு, இல்லை கருமுட்டை வெடிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து மிஸ் ஆகாமல் கருத்தரிக்கலாம். ஸோ இந்த விஷயம் இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லை அப்படின்னா இந்த அறிகுறிகள் எல்லாமே வந்து தெரியறதுக்கு நீங்கள் வந்து டெய்லி நிறைய ஒரு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி குடிங்க. அப்படி குடிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வந்து அதிகமாக வரும். அதே மாதிரி பீரியட்ஸ் ஆன முதல் நாள்லேருந்து ஒரு 10 நாள் வரைக்கும் டெய்லி வந்து நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த அறிகுறிகள் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை போய் பார்த்து ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து என்றைக்கு கருமுட்டை வெடிக்குது, இன்றைக்கி கரெக்டாக கருமுட்டை வெடிக்குது, இன்றைக்கி சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அந்த டைமில் நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னாலும் உங்களால் வந்து ஈஸியாக கருத்தரிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.